நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கோம். காலை மணி ஒன்பது கூட ஆகலைங்க. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிசம்பர் பத்து. இப்போவே எவ்வளோ வாகனம் பார்க்கிங்கில் இருக்குன்னு பாருங்கள் கொஞ்சம். நேற்று நான் செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா அளவு கடந்த பக்தர்கள் கூட்டத்தில் ரோப்கார் நிலையம் வந்து நிரம்பி வழிஞ்சிச்சுங்க. இன்றைக்கும் அதுக்கு மேலே இருக்குது. வாங்க ரோப்கார் நிலையத்துக்குள்ளே எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க எல்லாமே பார்க்கலாம்.
கார் பார்க்கிங்லேயே நினச்சேன் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி டிசம்பர் பத்து புதன்கிழமைங்க, காலையில் எட்டு நாற்பத்தாறு. வாங்க இன்னைக்கு ரோப் கார் நிலையத்துக்குள்ளே எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நேற்று இணையாதாங்க இன்றைக்கும் பக்தர்கள் கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடியுது. தொடர்ந்து ரோப் கார் சோளிங்கர் ரோப் கார் நிலையத்தில் பக்தர்களின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்து கொண்டு தாங்க வருது. என் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோப் கார் நிலையத்தில் வந்து அந்த டிக்கெட்டுக்கான அளவுக்கு பக்தர்களோட எண்ணிக்கை வந்துட்ட பிறகு க்ளோஸ் பண்ணிடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குங்க. தொடர்ந்து அப்படியே பார்க்கலாம் பாருங்க. இப்போ சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு ரோப் கார் சேவையை மட்டும் நம்பி வெளியூர்ல இருந்து வர பக்தர்கள் தயவு செய்து உங்களோட பயண திட்டத்தை அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கோங்க. ஏன்னா பக்தர்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட இப்போ தோராயமாக ஆயிரம் பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா தோராயமா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும் என நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசம் முடியறதுக்குள்ள எப்படினாவது ஒரு வாட்டினாவது சுவாமியை பார்த்தணுன்ற ஒரு எண்ணத்தினாலதான் பக்தர்களோட எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்து கொண்டே வருதுங்க. அடுத்தடுத்து அப்டேட் பார்க்கலாம். தொடர்ந்து சோளிங்கர் நரசிம்மர் கோயில் மற்றும் ரோப் கார் பற்றிய அப்டேட்டுக்கு நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.